எட்நூற்றி முப்பத்தி ஆறாவது திருப்புகழ் வறுமை நீங்குவதற்கும் முக்தி அடைவதற்குமான திருப்புகழ். அருணகிரிநாதர் முருகன் அடியார்களை பார்த்து தங்களின் வறுமை நீங்குவதற்கு எந்த ஊரில் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள் என்று தேடிச் சென்று அவர்களின் புகழ் பாடி வறுமையில் வாழ்வதை விட நமது முருகப்பெருமானின் பெருமைகளை புகழ்ந்து பாடினாலே வறுமை நீங்குவதோடு முக்தியும் அடையலாம் என்றுணர்த்தும் பாடல். கோலம் இட்டு இறைத்தெழுந்த வேலை வட்டம் இட்ட இந்த ஊர் முகில் தருக்கள் ஒன்றும் அவராரென்றும் ஊமரை பிரசித்தரென்றும் மூடரை சமர்த்தரென்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் கோலமுத்தமிழ் பிரபந்த மாலருக்கு உரைத்து அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயே. கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. வாழை துர்க்கை சக்தி அம்பி லோக கர்த்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்து உகந்த சிறியோனே. வாரி பொட்டு எழ கிரஞ்சுவம் விழ நெட்டு அயில் துறந்த வாகை மல் புய பிரசண்ட மயில் வீரா. ஞால வட்டம் உற்ற உண்டு நாகமெத்தையில் துயின்ற நாரணர்க்கு அருள் சுரந்த மருகோனே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்து அமர்ந்த பெருமாளே.